தண்ணீரில் வாழும் மீனினமே, இங்கு கண்ணீரில் வாழும் மீன்களை அறிவீரோ? தண்ணீரில் வாழும் மீனினமே, இங்கு கண்ணீரில் வாழும் மீன்களை அறிவீரோ? பெண்ணென்று பிறந்துவிட்டால் பீடை ஒன்று இருக்குதென்று, பெண்ணென்று பிறந்துவிட்டால் பீடை ஒன்று இருக்குதென்று அன்று சொன்னார் ஆன்றோர், அது பொய்யா மொழிதானோ? அன்று சொன்னார் ஆன்றோர், அது பொய்யா பொன்மொழிதானோ? சீதன தீயில் கருகுகிறாள். சிங்காரம் படைத்த கடவுளுக்கு, அழகும் அறிவும் அன்பும் பண்பும் கொடுத்த இறைவனுக்கு அள்ளி பெருநிதி கொடுத்து மணமுடித்து வைத்தாலும் கயவர் கைகளில் அவள் கசங்கிய பூமாலைதான். அள்ளி கொடுத்து அவளை வாழ வைத்தாலும் கயவரின் கரங்களில் அவள் கசங்கிய பூமாலைதான். செல்லமாய் வளர்ந்த மகள், திருமகளாய் ஜொலித்த மகள், மணமுடித்து போனாள் பல கனவுகள் அவள் நெஞ்சில். மணமுடித்து போனாள் பல கனவுகள் அவள் நெஞ்சில். அந்த கனவுகள் எல்லாம் அன்றோ பரிதாபம். கனவுகள் கனவாகியே போயின. கனவுகள் கனவாகியே போயின. மணமகளாய் போனவளை மணமுடித்து சில நாளில் பிணமகளாய் அனுப்பி வைக்கும் பேதமையை பார்த்தீரே. மணமகளாய் போனவளை மணமுடித்து சில நாளில் பிணமகளாய் அனுப்பி வைத்த பேதமையை பார்த்தீரே. பொல்லா மானிடரே, பொல்லா மானிடரே, பொன்மகளாய் வந்தவளை மண்ணுக்குள் மண்ணாக மாற்றுவதும் ஏந்தானோ? பொல்லா மானிடரே, பொன்மகளாய் வந்தவளை பொல்லாத மண்ணாக மாற்றுவதும் ஏந்தானோ? கண்ணுக்கு கண்ணாக உன் குடிகாக்க வந்தவளை, கண்ணுக்கு கண்ணாக உன் குடிகாக்க வந்தவளை, உன் பிள்ளை வேறு அவள் வேறு என்றோ, உன் பிள்ளை வேறு அவள் வேறு என்றோ வஞ்சனை புரிகின்றீர் ஒரு சில மாந்தரே, வஞ்சனை புரிகின்றீர் ஒரு சில மாந்தரே. பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திட்ட ஈசன். மண்ணுக்குள்ளே சில மனிதர் மாந்தர் அந்த மாதர் அறிவை கெடுத்தார். பெண்ணுக்கு கல்வி வேண்டாம் என்று அன்றொரு காலம் பூட்டி வைத்தீர். விந்தை மானிடரே, அடுக்களைக்குள் இருக்கும் பெண்ணுக்கு படிப்பதற்கென்று கேட்டு அவளை அடிமையாக்கி வாழ வைத்தீர். வாழ வைத்தீரா? இல்லை. அடுப்பங்கரையில் அவள் அடிமையாகி குறுகி கிடந்தாள்.
கட்டிய கணவனுக்கு அவள் ஒரு காமப்பொருள். உற்றார் உறவினருக்கு அவள் ஒரு பொன் முட்டையிடும் வாத்து. இப்படித்தான் சில குடும்பங்களில் இன்றைய வாழ்க்கை முறை. மருமகளாய் வந்தவளும் ஒரு மகள்தான். மருமகளாய் வந்தவளும் ஒரு மகள்தான். உன் பிள்ளையை நீ எத்தனை மாதம் சுமந்தாயோ அப்படித்தான் அவள் அன்னையும் அவளை சுமந்தாள். உன் பிள்ளையை நீ எத்தனை மாதம் சுமந்தாயோ அப்படித்தான் அவள் அன்னையும் அவளை சுமந்தாள். விந்தை புரியும் மானிடரே, பல விந்தை புரியும் மானிடரே, நிந்த செய்யாதீர் அப்பாவி பெண்ணினத்தை. விந்தை புரியும் மானிடரே, நிந்தை செய்யாதீர் அப்பாவி பெண்ணினத்தை. வாழ விடுங்கள், வாழ வையுங்கள், அவள் உன் வீட்டுக்கு விளக்கேற்றுவாள். வாழ விடுங்கள், வாழ வையுங்கள், அவள் உன் வீட்டுக்கு விளக்கேற்றுவாள். வீட்டுக்கு வந்த தேவதை, வீட்டுக்கு வந்த தேவதை வெம்பி அழலாமோ? வீட்டுக்கு வந்த தேவதை வெம்பி அழலாமோ? பாட்டுக்கு அவள் ஒரு கவிதையாய், பரதமாய் அவள் உன் வீட்டிலே சிகரமாய் உன் குடும்பத்தை வழிநடத்த அந்த தேவதையின் கைகளில் அன்பை கொடுங்கள். அந்த தேவதையின் கைகளில் அன்பை கொடுங்கள். வந்த மருமகளையும் மகளாக ஏற்றுக்கொள்ளுங்கள். வந்த மருமகளையும் மகளாக ஏற்றுக்கொள்ளுங்கள். நல்ல மனம் கொண்டவரே, நல்ல மனம் கொண்டவரே, வல்ல மனம் கொண்டவரே, இந்நிலை மாற்றிடுவீர். வல்ல மனம் கொண்டவரே, நல்ல மனம் கொண்டவரே, இந்நிலை மாற்றிடுவீர். வஞ்சியர் வாழ்வில் இன்னும் சோகம் வேண்டாம். வஞ்சியர் வாழ்வில் இன்னும் சோகம் வேண்டாம். அஞ்சி அஞ்சி அவள் வாழ்ந்தது 1000 ஆண்டுகள் பழமையாகிவிட்டது. அஞ்சி அஞ்சி அவள் வாழ்ந்தது 1000 ஆண்டுகள் பழமையாகிவிட்டது. பெண் என்பவள் ஆணுக்கு சமமென்று பேசும்போதெல்லாம் எடுத்து கூறுகிறீர். பெண் என்பவள் ஆணுக்கு சமமென்று பேசும்போதெல்லாம் எடுத்து கூறுகிறீர். சொந்த வாழ்விலோ சொட்டும் இல்லை அவளுக்கு உரிமைகள். சொந்த வாழ்விலோ சொட்டும் இல்லை அவளுக்கு உரிமைகள். பெண் அடிமைதான். எத்தனை ஆண்டுகள் சென்றாலும் பெண் அடிமைதான். உதட்டளவில் அவள் உவகை கொள்ள பேசலாம், ஆனால் உள்ளூர அவள் என்றும் அடிமைதான். உதட்டளவில் அவள் உவகை கொள்ள பேசலாம், உள்ளூர என்றும் அவள் அடிமைதான். அடிமையே அடிமைதான். அது என்று மாறுமென்றால் பெண்களே, நீங்களே விழித்தெழ வேண்டும். ஆண்களே, நீங்கள் சிந்தித்து நடத்த வேண்டும். பெண்களே, நீங்கள் விழித்தெழ வேண்டும். ஆண்களே, நீங்கள் சிந்தித்து நடத்த வேண்டும். அன்புக்கும் பண்புக்கும் அடிபணிந்தே, அன்புக்கும் பண்புக்கும் அடிபணிந்தே ஆயிரங்காலத்து பயிராம் திருமண வாழ்க்கையை, ஆயிரங்காலத்து பயிராம் திருமண வாழ்க்கையை என்றும் கருகிடாது காத்திடுவீர், என்றும் கருகிடாது காத்திடுவீர். நன்றி, வணக்கம்.